நமக்குள்ள சண்டைலாம் எப்போவும் எல்லா வீட்லேயும் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் சண்டையெல்லாம் உண்டு தான். சண்டை வந்து சமாதானமெல்லாம் கிடையாது. சண்டை போட்டு பேசாமல் இருந்து அப்புறம் எப்போ போல பேசிட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படிதான், சமாதானமே கிடையாது. சண்டை போட்டால் அதை மனசுலையும் வச்சுக்க மாட்டோம், அடுத்த நிமிஷம் மறந்துட்டு, ஏன்னா வேலை அந்த அளவுக்கு ரொட்டீனாக போயிட்டுருக்கோம், அதில் மறந்து போயிடும். நம்ம வீட்டில் சின்னப்பெல்லாம் அப்பா அம்மா எல்லாம் நம்மளை திட்டிருக்காங்க, அதனால என்ன சண்டை போட்டு எங்கேயா போயிடுற மாதிரி என்ன இல்லை. கூட பிறந்த எங்கள் அண்ணா எல்லாம், அண்ணா கூடலாம் நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன். அப்புறம் என்ன 4 நாள் பேசாமல் இருப்போம், அப்புறம் பேசுவோம், அப்புறம் ரொம்ப பாசமாக இருப்போம். அதே பழக்கம் தானே இப்போ என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எங்கே போக போகிறோம் நம்ம? அதே மாதிரி தான் அப்பா அம்மா மாதிரியே திட்டினா சரி அந்த நேரத்தை கோச்சிட்டு அப்புறமா சமாதானம் பண்ணி, சமாதானமே கிடையாது எங்கள் லைஃப்பில். அது வந்து நெக்ஸ்ட்டு அடுத்தது என்னவோ அதை போயிட்டு எல்லாம் இப்போ சண்டையெல்லாம் மறந்து போயிடும்.